Good evening to all friends. நம்ம முந்தின வீடியோவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு trimestar, அதாவது மூணு மாதத்துக்குள்ளே வந்து என்னென்னலாம் சாப்பிட்ணும், எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து ப்ரீஃபாக சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோன்னா, ஃபஸ்ட்டு மூணு மாதம் வந்து மூளை வளர்ச்சின்னு சொல்லியிருந்தோம்ல, அதை பற்றி ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். மூளை வளர்ச்சின்னு எதுக்காக சொல்லியிருந்தோம்னா, அப்போ தான் வந்து குழந்தைங்களோட பிரெயின் வந்து டெவலப்மெண்ட் ஆகும். அதில் வந்துட்டு நீங்கள் என்னெல்லாம் கேட்குறீங்களோ அது எல்லாமே குழந்தைக்கு வந்து அப்சர்வ் ஆகும். அந்த அந்த டைமில் வந்து உங்கள் குழந்தைங்கள வந்து நீங்கள் வளர்ந்து நல்லது சொல்லி தரதை விட, இந்த பீரியட் ஆஃப் டைமில் வந்து நீங்கள் நல்ல விஷயங்களை கேட்கறது மூலியமாகவும், பார்க்கறது மூலியமாகவும், செய்கிறது மூலியமாகவும் நல்லா அப்சர்வ் ஆகும். அப்போனா நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. என்ன பண்ணோம்னா, சீரியல் பார்க்குறவங்களா இருந்தால் சீரியல் வந்து பார்க்கக்கூடாது, வீணாக சண்டை போடக்கூடாது, புறம் பேசுதல், அங்கே இங்கே அதை இதை சொல்கிறது கூடாது, பொறாமை இதெல்லாம் இருக்கக்கூடாது. நல்ல சாங்ஸ் கேளுங்க, நல்ல புக் படிங்க, வாக்கிங் போங்க, அடுத்தவங்களுக்கு வந்து நல்லா உதவுங்க, பொது நலத்தில் வந்து கொஞ்சம் நல்லா அக்கறை காட்டுங்க, டைமை வந்து கீப்பப் பண்ணுங்க. டைம் கீப்பப்னா என்னன்னு சொல்லிட்டா, காலையில எழுந்துறீங்க, ப்ரஷ் கரெக்டாக ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ப்ரஷ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நல்ல ஒரு தண்ணியோ பாலோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி குடிங்க. அப்புறம் வந்து கரெக்டாக அந்த டைம் ஆஃப் பீரியடில் வந்து சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து ரொட்டீனாக பண்ணுங்க. தூங்கும் போது நல்ல ஒரு சாங் கேளுங்க, நல்ல சாங்காக கேளுங்க. இது எல்லாமே உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து அப்சர்வ் ஆகி பின்னாடி வந்து நீங்கள் கத்தி கத்தி சொன்னாலும் புரியாது பிள்ளைங்களுக்கு. இந்த டைம் ஆஃப் பீரியட்னு சொன்னீங்கன்னா நல்லா கேட்டுப்பாங்க. Okay, thank you friends.